கேரளாவில் மூணாருக்கு போகிற வழியில் இருக்கிற kanthaloor என்ற ஒரு அற்புதமான இடத்துல தான் நான் இப்போ இருக்கிறேன். ஒரு அழகிய மலை அடிவார கிராமமான marayoor என்ற இடத்துல இப்போ நான் வந்து இந்த ஹோட்டலில் ரூம் எடுத்திருக்கிறேன். இந்த ஹோட்டல் பேர் பார்த்தீங்கன்னா ஜிஆர்என் ரெசிடென்சி. மறையூரிலும் காந்தலூரிலும் ஏகப்பட்ட சுற்றுலா தலங்கள் இருக்குது. நீங்கள் மூணார் போகிற வழியில் இந்த இடத்துல தங்கி ஒரு நாள் ஜாலியாக இந்த ஊரில் இருக்கிற எல்லா இடத்தையும் சுற்றி பார்க்கலாம். இந்த ஜிஆர்என் ரெசிடென்சியில் பார்த்தீங்கன்னா ரேட் வந்து ரொம்பவே எக்கனாமிக்கல் சொல்லுவேன். ஒரு நல்ல ரூம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு தராங்க. ரெண்டுலேருந்து மூணு பேர் தாராளமாக தங்கலாம். நீங்கள் marayoor எட்டும் போதே marayoor ரோட்டோரத்துலேயே இந்த ஜிஆர்என் ரெசிடென்சி இருக்குது. இங்கே நீங்கள் தங்கும்போது பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு நிறைய ஆப்ஷன் இருக்குது. நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் பக்கத்துலேயே இருக்குது. ஜிஆர்என் ரெசிடென்சின்ற இந்த ஹோட்டலுக்கு உள்ளே நம்ம பார்க்குற காட்சிகள் தான் இது. இந்த இடத்துல ஒரு நல்ல விஷயம்னா twenty four hours check out. நாங்கள் ரிசப்ஷனில் எங்களுடைய டீட்டெயிலாம் கொடுத்துட்டு உள்ளே நுழைஞ்சோம். நுழையும் போது அழகாக கிருஷ்ணருடைய சிலையும் ஒரு குத்து விளக்கும் இருக்குது. இந்த ஹோட்டலில் நான் ஏசி ஏசின்ட்டு ரெண்டு டைப் ஆஃப் ரூம்ஸ் இருக்குது. ஏசி ரூம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் சொன்னாங்க. ஆனால் நாங்கள் வந்து ஆயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு பேசி முடித்து அன்றைக்கி நைட் அங்கே தங்கணும். ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க இங்கே ஸ்டே. நான் உங்களுக்கு இப்போது நான் ஏசி ரூமையும் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த ஹோட்டலில் ஃப்ரீ வைஃபையும் இருக்குது உங்களுக்கு. அதே மாதிரி ஹாட் வாட்டர் வந்து உள்ள கைசர்லேயும் இருக்குது. ஒரு அழகான மலை அடிவாரத்தில் இந்த ஹோட்டல் இருக்கிறது ஒரு ரம்மியமான காட்சியை நமக்கு அளிக்கும். இரவு வேளைகளில் உங்களுக்கு ஃபேனே தேவைப்படாது, அந்த அளவுக்கு சில்லுன்னே வெதர் இருக்குங்க. இந்த ரூமுக்கு ரெண்டு பேருக்கு தங்குறதுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. எங்களுடைய ஸ்டே வந்து இந்த இடத்துல ரொம்ப ப்ளசண்ட்டாகவே இருந்தது. முதல்ல நாங்கள் நான் ஏசி ரூம் தான் செலக்ட் பண்ணியிருந்தோம். ஆனால் அதுக்கப்புறமா வேக்கண்ட்டாக ஏசி ரூமும் இருந்ததுனால முந்நூறுரூபா அதிகம் கொடுத்து அங்கே தங்கலாமான்னு கேட்டோம். முதல்ல மாட்டேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் ரிக்வஸ்ட் பண்ணதில் ஆயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு எங்களுக்கு ஏசி ரூமே கொடுத்துட்டாங்க. நைட் ஆனால் ஏசி ரூம் செம குளிருங்க. ரெஸ்ட் ரூம் ரொம்ப நீட்டாகவே இருந்ததுன்னு சொல்லுவேன். அதை தவிர பார்த்தீங்கன்னா காலையில் சிக்ஸ் ஓ கிளாக் மேலே உங்களுக்கு ஹாட் வாட்டரும் இருக்குது. நம்ம தங்கின ரூம் பக்கத்துலேயே ஒரு ஜன்னல்லேருந்து பார்க்குற காட்சி தாங்க. ரொம்பவே ரம்மியமாக அழகாக பச்சை பசுமையாக இருக்குங்க. இங்கிருந்து பார்த்தீங்கன்னா kanthaloor வந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டரில் வருதுங்க. நீங்கள் kanthaloor டூர் அப்படின்ட்டு இன்டர்நெட்டில் சர்ச் பண்ணிங்கன்னா நிறைய இடங்கள் இந்த இடத்துல மறையூர்லையும் காமிக்கும். அதனால் காந்தலூரில் தங்கினாலும் மறையூரில் தங்கலாம், ரெண்டும் ஒன்று தாங்க.